ஹலோ மக்களே, இன்னைக்கு உங்களுக்காக நான் என்ன படம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன தி வாட்சர் அப்படிங்கிற ஹாரர் அட்வென்ச்சர் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தோட ஹீரோயின் ஒரு மிகப்பெரிய காட்டில் போய் மாட்டிப்பாங்க. இந்த காட்டில் இவங்க மட்டும்தான் மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கூடயே இன்னும் மூணு பேர் வந்து மாட்டியிருப்பாங்க. இவங்க எல்லாரும் அந்த காட்டுக்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத ரொம்பவே சுவாரஸ்யமாக நமக்கு சொன்ன படம் தான் தி வாட்சர். இது ஒரு சாதாரண காடு கிடையாது. அந்த காட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா வாட்சர் அப்படிங்கிற நிறைய கிரீச்சர் வந்து இருக்கும். அந்த கிரீச்சர் கிட்ட இருந்தும் இவங்க எப்படி தப்பிச்சு வந்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா சொன்ன படம் தி வாட்சர். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தலை தெறிக்க இந்த காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கான். எவ்வளவு தூரம் ஓடினாலும் திரும்ப திரும்ப அவன் ஒரே இடத்துக்கு தான் வந்து நிற்கிறான். அவன் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்கு. அந்த போர்டில் point of no return one zero eight அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அதை பார்த்து பயந்து திருப்பும் அவன் ஓட ஆரம்பிக்கிறான். ஓடி முடிச்சதுக்கு அப்புறமா அவனால வெளியே போக முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு மரத்தை சூஸ் பண்ணி அந்த மரத்து மேலே ஏறி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மரத்து மேலே ஏறுறான். ஆனா பாதிலேயே அவன் கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்த உடனே அவனுக்கு முன்னாடி ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல்ல இருந்து மிகப்பெரிய ஒரு கிரீச்சர் வந்து அவனை அதுக்குள்ள இழுத்துட்டு போயிடும். இப்போ அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோயினை சிட்டிக்குள்ள காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் ஒரு பெட் ஷாப்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பார்க்கறதுக்கே ரொம்பவே சோகமா இருக்காங்க. ஏன் சோகமா இருக்காங்கன்னா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா இறந்துருப்பாங்க. அந்த இறப்பை அவங்களால தாங்க முடியாதனால அவங்க எப்பவுமே சோகமா தான் இருப்பாங்க. அப்போ அந்த பெட் ஷாப்போட ஓனர் வந்து ஒரு கிளியை கொடுத்து இந்த கிளியை பக்கத்துல இருக்கக்கூடிய ஜூக்கு போய் கொடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு காலையில நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறத நம்ம ஹீரோயினும் சொல்றாங்க. ஹீரோயினோட பேர் பாத்தீங்கன்னா மீனா. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அந்த கிளியை கூட்டிட்டு மீனா கார்ல கிளம்புறாங்க. அப்படி கிளம்பி போகும்போது பெட்ரோல் எல்லாமே போட்டுக்கிட்டு போறாங்க. அப்படி போகும்போது கார்ல மீனாவோட அக்கா ஒரு வாய்ஸ் நோட் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதை கேட்குறாங்க. அந்த வாய்ஸ் நோட்ல என்ன இருக்கு அப்படின்னா, அம்மா இறந்து இத்தனை வருஷம் ஆயும் நீ இப்படி தனிமையில இருக்கிறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, உனக்கு சொந்தன்னு சொல்லிக்க நான் இருக்கேன் இல்லையா, வந்துரு அப்படிங்கறத அவங்க அக்கா சொல்றாங்க. அதை கேட்டுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு ஹீரோயின் காரை ஓட்டிக்கிட்டு போறாங்க. அப்படி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த காட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சிடறாங்க. அந்த காட்டுக்குள்ள போகும்போது நல்லா தான் இருக்கு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, ஆஃப் ஆயிடுது. அந்த கார்ல இருந்து நம்ம ஹீரோயின் வெளியே இறங்கி வராங்க. வெளியே இறங்கி வந்து இன்ஜின் எப்படி இருக்குன்னு பார்த்தா இன்ஜின்ல இருந்து புகை வருது. பக்கத்துல யாராவது ஹெல்ப்புக்கு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை கையில தூக்கிக்கிட்டு பக்கத்துல போய் பாக்குறாங்க. யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாங்க. ஆனா திரும்பி பார்த்தா அவங்களோட காரை காணோம். காரை காணோம்னு சொல்லிட்டு யாராவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி பக்கத்துல ஓடி போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டி வந்து நிக்கிறாங்க. அந்த பாட்டி கிட்ட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு வந்து ஹீரோயின் கேட்குறாங்க. அதுக்கு அந்த பாட்டி ஹீரோயினை பார்த்துட்டு பயந்துகிட்டு ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு ஒரு கேபின் மாதிரி இருக்கு. அந்த கேபின்குள்ள அந்த பாட்டி போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா கதவை திறந்து வச்சுக்கிட்டு ஹீரோயினை பார்த்து சொல்றாங்க, அஞ்சு செகண்ட்குள்ள இந்த ரூம்குள்ள வந்தா நீ பொழைச்சிருவ, இல்லைன்னா நீ செத்துருவ அப்படிங்கிறத சொல்றாங்க.
உடனே நம்ம ஹீரோயினும் அந்த கேபின்குள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியும் அந்த கேபின்குள்ள இந்த பாட்டி மட்டும் இல்ல, இவங்க கூட இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த பாட்டியோட பேர் பாத்தீங்க அப்படின்னா மெலடின். மெலடினோட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ரெண்டு பேர் வந்து இருப்பாங்க. அதுல இன்னொரு பொண்ணு பேர் பாத்தீங்க அப்படின்னா கைரா. கைரா பக்கத்துல இருக்கிறவங்க பேர் பாத்தீங்க அப்படின்னா டேனியல். மொத்தம் மூணு பேர் அந்த ரூம்குள்ள வந்து இருக்காங்க. அப்போ பார்த்து நம்ம ஹீரோயின் ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. அப்பதான் நான் வந்து கேட்கறாங்க, இங்க நீங்க எப்படி வந்து மாட்டினீங்க அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அதுக்கு அந்த கைரா சொல்றா, நானும் என் ஹஸ்பண்டும் தான் வந்தோம், என் ஹஸ்பண்ட் தொலைஞ்சு போயிட்டாரு, நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அதுக்கு டேனியலும் சொல்றான், நானும் இங்க தனியா தான் வந்து ட்ரக்கிங் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போதான் வந்து நம்ம பாட்டி வந்து சொல்றாங்க, இங்க இருக்கணும்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, இங்க இருக்கணும் அப்படின்னா காலையில வெளியே போகலாம், ஆனா எப்போ வந்து இருட்டுதோ அப்ப நீ உள்ள வந்துடணும். அந்த கிரீச்சர் வந்து வாட்சர், அந்த வாட்சரால வந்து நைட்ல மட்டும் தான் வெளியே வர முடியும், சூரிய வெளிச்சத்துல அதால வெளியே வர முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ அப்பதான் நமக்கு தெரியுது ஏதோ வாட்சர் அப்படிங்கிற ஒரு கிரீச்சர் இருக்கு, அதால வந்து நைட்ல தான் வேட்டையாட முடியும், சன்லைட்ல வந்து அதால வெளியே வர முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் நான் கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியை தூக்கிக்கிட்டு வேகமா போறாங்க. அதுக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருந்து யாராலையும் வெளியே போக முடியாது, நாங்களே ரொம்ப வருஷமா வழியை தான் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. போங்கடா பைத்தியங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பாத்தீங்க அப்படின்னா வழியை கண்டுபிடிக்க போறாங்க. எவ்வளவு தூரம் ஓடி போனாலும் அங்க வழியை கண்டுபிடிக்க முடியல. கடைசியா ஒரு வழியா ஒரு மலையோட எட்ஜில் போய் உட்காந்து பாக்குறாங்க. அப்ப பார்க்கும்போது தான் தெரியுது அது எவ்வளவு பெரிய காடு அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா அந்த பாட்டி வராங்க. பாட்டி வந்துட்டு, வாமா இங்கதான் நாங்க ரொம்ப வருஷமா தேடிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கே வழி வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹீரோயினை திரும்பவும் அந்த அந்த ரூமுக்கே வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த ரூமுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து அந்த வாட்சர்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் போய் அந்த வீட்டோட அந்த ஒரு கண்ணாடி பக்கத்துல நிக்கிறாங்க. எதுக்காக நிக்கணும் அப்படின்னா அந்த வாட்சர்ஸ் வந்து இவங்களை வந்து பார்க்கணும், எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் நிக்கிறாங்க. அதுல கைரா, டேனியல் எல்லாமே டான்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. டான்ஸ் போட்டதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே வந்து அந்த ஒரு ரூம்லயே வந்து இருக்காங்க. அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா கைரா ஹீரோயினை கூட்டிட்டு வெளியே போறாங்க. கைரா வந்து நிறைய மூலிகை செடி எல்லாமே பறிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் கைரா சொல்றாங்க, இந்த மூலிகை செடியெல்லாம் எனக்கு மெண்டலின் பாட்டி தான் வந்து எப்படிலாம் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினை பார்த்து கைரா வந்து சொல்றாங்க, நான் உனக்கு ஒரு விஷயம் காட்டுவேன், ஆனா அந்த பாட்டிக்கு நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிறத காட்டுறாங்க. கூட்டிட்டு போய் காட்டுறாங்க. அங்க மிகப்பெரிய ஹோல் ஒன்று இருக்கு. அந்த ஹோல் கிட்ட நிறுத்தி பேசுறாங்க. இந்த ஹோலுக்கு அடியில தான் இந்த கிரீச்சர் வந்து வாட்சர் அப்படிங்கிற கிரீச்சர்ஸ் வந்து இருக்கு. இந்த மாதிரி ஹோல்ஸ் இந்த காட்டுல நிறைய இருக்கும், அது எல்லாமே வந்து இன்டர் கனெக்டடா இருக்கு, அது வழியா தான் அந்த கிரீச்சர்ஸ் வந்து நைட்ல வெளியே வரும் அப்படிங்கிறத ஹீரோயின் கிட்ட வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போதும் ஆனா ஹீரோயின் வந்து இதை வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு நைட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் அதே மாதிரி வந்து அவங்க அந்த கண்ணாடி கிட்ட வந்து நிக்கிறாங்க.
அடுத்த நாள் காலையில பாத்தீங்க அப்படின்னா ஹீரோயினும் நம்ம டேனியலும் வந்து வெளியே போறாங்க. டேனியலோட வேலை என்னவா இருக்கும் அப்படின்னா அவன் கூண்டு வச்சு அங்க இருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் பிடிச்சிட்டு வருவான். அந்த பறவைகளை பிடிச்சிட்டு வர்றதை தான் சாப்பிட்டுட்டு இவங்க எல்லாருமே உயிரோட இருப்பாங்க. அன்னைக்கு அதே மாதிரி ஹீரோயினும் டேனியலும் வெளியே போகும்போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹோல்குள்ள நம்ம போய் பார்க்கலாம், அந்த ஹோல்குள்ள ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம இந்த காட்டுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஹீரோயின் வந்து சொல்றாங்க. இனிஷியலா டேனியல் வந்து முடியாது அப்படின்னு தான் சொல்றான். கடைசியா அவனும் வந்து ஒத்துக்கிட்டு ஹீரோயினை வந்து அதுக்குள்ள இறக்குறாங்க. ஹீரோயின் அந்த ஹோல்குள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தா எக்கச்சக்கமான பொருட்கள், மனிதர்கள் யூஸ் பண்ற பொருட்கள் இருக்கு. சைக்கிள், டேப்பர் கார்டு இருக்கு, அதுக்கப்புறம் கேசிட்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டார்ச் எல்லாமே இருக்கு. அதை எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கை மாதிரி ஒன்று வருது, மிகப்பெரிய சத்தம் போட்டுக்கிட்டு. அந்த கை அந்த சூரிய வெளிச்சத்துக்குள்ள வரும்போது அந்த கை வந்து பாத்தீங்கன்னா பொசுங்கி போகுது. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோயின் கத்துறாங்க. கத்துனதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு திரும்பவும் பங்கருக்கே வந்துடுறாங்க. அந்த பங்கருக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த பாட்டி கேட்கறாங்க, இதெல்லாம் எங்கிருந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹீரோயினும் டேனியலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காட்டுக்கு நடுவுல தான் இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த பாட்டி நம்ப மாட்டேங்கிறாங்க. இது நீங்க வேற எங்கேயோ இருந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி நம்ப மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு நைட் எல்லாரும் ரூம்குள்ள இருந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி ரூம்குள்ள உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம டேனியல் என்ன பண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இருந்து கிடைச்ச சில பொருட்கள்லாம் வச்சுக்கிட்டு அவன் ஒரு சர்வைலன்ஸ் கேமரா மாதிரி வந்து வைக்கிறான். வச்சதுக்கு அப்புறமா உள்ள இருக்கக்கூடிய டிவியில வெளியே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு வந்து அதை வந்து செட் பண்ணி வைக்கிறான். அன்னைக்கு நைட் பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு மனிதனோட கால் வந்து அந்த கேமரால தெரியுது. அந்த மனிதன் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம கைராவோட வீட்டுக்காரன் கைராவோட வீட்டுக்காரன் பாத்தீங்கன்னா ஜான், அவன் வந்து நான் தான் வந்திருக்கேன், கதவை திறங்க அப்படிங்கிறத சொல்றான். கைரா ஓபன் பண்ணலாம் அப்படின்னு போறா. ஆனா நம்ம மெடலின் பாட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த கதவு கிட்ட போய் வந்து மறைச்சுக்கிட்டு, அதுவும் வீட்டுக்காரர் இல்ல, அந்த வாட்சர்ஸ் தான் வந்து உருமாறி இந்த மாதிரி வந்து உன் புருஷனோட அந்த ஒரு வாய்ஸ்ல பேசுது அப்படின்னு சொல்றாங்க. வேணும்னா உனக்கும் உன் புருஷனுக்கும் தெரிஞ்ச சில விஷயங்களை கேளு, அது சொல்லுச்சுன்னா நம்ம கதவை திறக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கு நம்ம கைராவும் என்ன சொல்றா அப்படின்னா, நீங்க எனக்கு வாங்கி கொடுத்த ஃபர்ஸ்ட் புக்கோட நேம் என்ன அப்படின்னு வந்து கேட்கிறா. ஆனா அந்த வெளியே இருக்கிறவன் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான், அமைதியா இருக்கான். அதுக்கப்புறமா கடைசியா பாத்தீங்க அப்படின்னா அந்த கேமராக்கு அவனோட மூஞ்ச காட்டுறான். அது ஜானி தான். அந்த ஜான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசியில அந்த வாட்சஸ் வந்து இழுத்துட்டு போயிடுது. அங்க இருக்கிற கேமராவும் வந்து உடைச்சிருது. அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் உக்காந்துருக்காங்க. அப்பதான் வந்து அந்த மெடலின் பாட்டி வந்து கேட்கிறாங்க, மீனா நீ இது எங்கிருந்து எடுத்துட்டு வந்த, உண்மையை சொல்லு அப்படிங்கிறத சொல்றாங்க. நீ ஒரு விஷயத்தை கூட ஒரு ரூல்ஸ் கூட உன்னால வந்து ஃபாலோ பண்ண முடியாதா அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. அப்பதான் வந்து நம்ம மீனாவும் சொல்றாங்க, நாங்க அந்த குழிக்குள்ள இருந்து தான் எடுத்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த பாட்டி ஒரு ரூல்ஸ் கூட நீ மதிக்க முடியாதா, கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினுக்கு ஒரு பிளாஷ்பேக் வந்து போகுது. அது என்ன பிளாஷ்பேக் அப்படின்னா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் அவங்க அக்கா அவங்க அம்மா எல்லாமே கார்ல வந்து போய்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் அந்த விண்டோவை ஓபன் பண்ணி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த விண்டோல வந்து ஹீரோயினோட கை வந்து மாட்டிக்கும். அவங்க அம்மா ஐயோ எப்படியாவது அந்த கையை எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி திரும்புவாங்க. அதுக்குள்ள அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி அவங்க அம்மா அன்னைக்கே வந்து இறந்துருப்பாங்க.
அதனால தான் நம்ம ஹீரோயின் எப்பவுமே டிப்ரெஸ்டா இருப்பாங்க. அதை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா கைராவும் நம்ம மீனாவும் வந்து வெளியே போவாங்க. ஆனா கைரா வந்து ரொம்ப நேரமா காணாம போனதுனால நம்ம மீனா வந்து தேடிட்டு போவாங்க. அந்த கைரா என்ன பண்ணுவா அப்படின்னா அந்த ஹோல் கிட்ட போய் நின்றுட்டு வித்தியாசமா பேசிக்கிட்டு இருப்பா. என் புருஷன் இதுக்குள்ள தானே இருப்பான், ஜானை வந்து அந்த கிரீச்சர் இதுக்குள்ள தானே இழுத்துட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வியர்டா வந்து பேசிட்டு இருப்பா. மீனா எப்படியோ ஒண்ணு சமாளிச்சு வந்து கூட்டிட்டு வருவா. வரும்போது பாத்தீங்க அப்படின்னா டேனியல் வந்து அந்த பாட்டியை வந்து கட்டி வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் நீங்க எல்லாம் நான் சொல்றபடி தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவான். அன்னைக்கு நைட் பாத்தீங்க அப்படின்னா கைராவும் நம்ம டேனியலும் மட்டும் அந்த ரூம்குள்ள போயிடுறாங்க. மீனாவும் நம்ம மெடலின் பாட்டியும் வரதுக்கு முன்னாடியே கதவை சாத்திடுவாங்க. கதவை திறங்கன்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் மெடலின் பாட்டியும் எவ்வளவோ வந்து கெஞ்சி பார்ப்பாங்க. ஆனா கதவை திறக்க மாட்டான் டேனியல். அன்னைக்கு திடீர்னு அந்த கிரீச்சரும் வந்து வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு நம்ம மெடலின் பாட்டி மீனாவை கூட்டிட்டு போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அழுகி போன மரத்துக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா உக்காந்துப்பாங்க. அந்த அழுகி போன ஸ்மெல்லுல இவங்களோட ஸ்மெல்லு தெரியாதுன்னு சொல்லிட்டு உக்காந்துருப்பாங்க. அப்படின்னு பார்த்து நிறைய இந்த வாட்சர்ஸ் எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும். அப்பதான் நம்ம ஹீரோயின் அந்த வாட்சர்ஸை நேருக்கு நேராக பார்க்குறா. அந்த வாட்சர்ஸ் கிட்டத்தட்ட பத்து அடி உயரம் இருக்கும். அதுக்கு எல்லாமே அந்த பங்கர் பார்க்குதுங்க. ஆனா ரெண்டு பேர் மட்டும்தான் உள்ள இருக்கிறதுனால கொஞ்ச நேரத்துல அங்க எக்கச்சக்கமான வாட்சர்ஸ் வந்துருது. அப்போ டேனியல் சொல்றான், அவங்க ரெண்டு பேரும் வெளியே தான் இருக்காங்க, வேணும்னா போய் பிடிச்சிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றான். அந்த கிரீச்சர் எல்லாமே அந்த பங்கர்ல இருந்து வெளியே போயிடுது. உடனே நம்ம மீனாவும் அந்த மெடலின் பாட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ள போய் கதவை தட்டுறாங்க. கடைசியா டேனியலும் வந்து ஓபன் பண்ணி விடுறான். ஓபன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அந்த நம்ம மெடலின் பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டே நான் மாட்டின அன்னைக்கு நைட்டு என்ன மாதிரியே உருவம் கொண்ட வாட்சர்ஸை நான் வந்து பார்த்தேன். ஆனா கண்ணு மட்டும் வெள்ளையா இருந்தது. அதுகளால மனிதர்களோட உருவத்தை எடுக்க முடியும், ஆனா அந்த கண்ணை மட்டும் அதுகளால நார்மலா எடுக்க முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வாட்சர்ஸ் வந்து ஏன்ஷியன்ட் காலத்திலிருந்து இந்த பூமியில இருக்கிறதாவும் அந்த பாட்டி வந்து சொல்றாங்க. அன்னைக்கு நைட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த பங்கரை அந்த கிரீச்சர் வந்து எல்லாமே அடிச்சு உடைக்குது. கண்ணாடியும் வந்து பாத்தீங்கன்னா விரிசல் விட்டுருது. அன்னைக்கு நைட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அங்கிருந்த டேபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அந்த கதவுக்கு வந்து முட்டு கொடுக்குறாங்க. அப்படி டேபிள் எல்லாமே எடுக்கும் போது தான் தெரியுது, அந்த செவுத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு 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 பாக்ஸை வந்து பார்க்குறாங்க. அங்கே ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த இடத்த வந்து உடச்சி உள்ளுக்குள்ளேயும் போகிறாங்க. உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி அந்த கிரீச்சர் எல்லாமே அந்த கண்ணாடியை உடச்சி வந்து உள்ளே வந்துடுது. உள்ளே வந்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே வந்து அண்டர் கிரவுண்டுக்கு போயிடுறாங்க. அண்டர் கிரவுண்டுக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு லேபே இருக்கு. அந்த லேபை எல்லாமே வந்து ரொம்பவே வந்து பார்க்குறாங்க. அங்கே எல்லாரும் தங்கியிருந்து அது எல்லாமே ஸ்டடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கே ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு. ஆனால் இன்டர்நெட் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. அந்த கம்ப்யூட்டரை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம மீனா. மீனா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு ப்ரொஃபஸர் வந்து பேசுகிற லாக் ஒன்று இருக்கு. லாக் அப்படின்னா நம்ம டெய்லி வந்து ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா அதை பற்றி வந்து பேசி வீடியோவாக வச்சிருப்பாங்க. அந்த லாகை வந்து மீனா வந்து பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இந்த ப்ரொஃபஸர் தான் இந்த ஒரு பங்கரவே வந்து ரெடி பண்ணியிருப்பாரு. இந்த காட்டுக்கு நடுவில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இவர் வந்து இந்த மாதிரியான ஒரு கிரீச்சரை வந்து நான் வந்து research பண்ணிட்டு இருந்தேன், அதனால வந்து நான் இங்கே வந்து இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பங்கரை வந்து கட்டியிருப்பேன். இதை கட்டுறதுக்கு நிறைய மேன் பவர் தேவைப்பட்டதுன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் கூட்டு வந்து கட்டினேன். அப்போ வந்து நைட்டில் வந்து அவங்கெல்லாம் உணவாக இந்த வாட்சர்ஸ்க்கு கொடுத்துட்டு தான் நான் இந்த ஒரு ஆராய்ச்சியை வந்து பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு வாட்சரை நான் வந்து பிடிச்சேன். பிடிச்சதுக்கு அப்புறமா அதோட ஏர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஏரா இருந்தது அப்படின்னு வந்து சொல்லுவார். ஒவ்வொரு லாகாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு ஒரு ரேண்டமாக ஒரு லாகை வந்து கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த லாக்ல என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த ஆராய்ச்சி வந்து ரொம்பவே மனித தன்மை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு, நான் போயிட்டு பிடிச்சி வச்சிருந்த அந்த ஒரு வாட்சரை கொன்னுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் கொன்னுட்டு அவரும் வந்து இறந்துருவாரு. கடைசியா ஒரு லாக் இருக்கும். அந்த லாக்ல அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஒருவேளை நீங்க இந்த டேப்பை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தப்பிச்சு போறதுக்கு ஒரு வழி இருக்கு, அதை நான் சொல்றேன் அப்படிங்கறது வந்து சொல்லியிருப்பாரு. என்ன அந்த வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு போஸ்டர் இருக்கிற அந்த ஒரு இடத்துக்கு போயிருங்க. அங்கிருந்து போயிட்டீங்க அப்படின்னா நைட்ல பறவைகள் எல்லாம் ஒரு சைட்ல ஒரு திசையை நோக்கி பறந்து போகும். அந்த திசையிலேயே போனீங்கன்னா ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆத்துல ஒரு படகு நான் வச்சிருக்கேன். அந்த படகுல நீங்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து அட்டாக் பண்ண முடியாது, அதுகளால தண்ணியில நீந்த முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரொஃபசர் வந்து அந்த லாக்ல சொல்லியிருப்பாரு. அடுத்த நாள் விடிஞ்சதும் விடியாதுமா எல்லாருமே அந்த இடத்த நோக்கி போறாங்க. அந்த டைம்ல தான் நம்ம ஹீரோயின் ஒரு கிளி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கிளியை வந்து ஓபன் பண்ணி விடுறாங்க. யூஸ்வலா அந்த கிளியுமே வந்து ஒரு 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 பறவை தானே. அந்த கிளியுமே வந்து ஒரு திசையை நோக்கி பறந்து போய்கிட்டு இருக்கு. அந்த திசையில இவங்க எல்லாருமே போறாங்க. போகும்போது ஒரு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மூடி மாதிரி இருக்கு. அந்த அந்த கான்கிரீட் செஞ்சப்பட்ட அந்த மூடியில நிறைய அந்த ஒரு ஒரு கிரீச்சர் மாதிரியான படங்கள் எல்லாமே இருக்கு. அந்த கிரீச்சர் பார்த்த உடனே நம்ம ப்ரொஃபசர் சொல்றாங்க, இந்த கிரீச்சர் இந்த கிரீச்சர் வந்து எப்படி பூமியில வந்துச்சு அப்படின்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்களும் இந்த வாட்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உயிரினமும் ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தா இருந்தாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா மனிதர்கள் இந்த வாட்சர்ஸை வந்து பூமி கடியில போட்டு அடைச்சு வச்சுட்டாங்க. ரொம்ப வருஷமா பூமி கடியிலே இருந்ததுனால அதுகளோட தோற்றம் வந்து பேய் மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெடலின் பாட்டி வந்து அந்த டைம்ல சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாமே கிளம்பி ஆகணும் அப்படிங்கறத அந்த பாட்டி வந்து சொல்றாங்க. உடனே வந்து எல்லாரும் கிளம்புறாங்க. அவங்க கிளம்புன உடனே பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இருந்து எக்கச்சக்கமான வாட்சர்ஸ் வந்து வெளியே வருது. அதுக்கு வெளியே வரதுக்கு முன்னாடியே வந்து இவங்க எல்லாருமே போயிட்டு அந்த படகு கிட்ட போயிடுறாங்க. ஆனா டேனியல் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அந்த வாட்சர் கிட்ட மாட்டிக்கிறான். மாட்டினதுக்கு அப்புறமா அந்த வாட்சர்ஸ் அந்த டேனியலையும் கொன்னுது. கடைசியா வந்து இந்த மூணு பேரும் வந்து தப்பிச்சு வராங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மெடலின் பாட்டி, மீனா ஹீரோயின், அதுக்கப்புறம் நம்ம கைரா, மூணு பேரும் தப்பிச்சு வராங்க. தப்பிச்சு வந்தது உடனே நம்ம படம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா மிகப்பெரிய ட்விஸ்டே இதுக்கப்புறம் தான் இருக்கு. அவங்க தப்பிச்சு வந்து ஒரு பிரிட்ஜு கிட்ட வந்து நிப்பாங்க. அங்க ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்து வரும். அந்த பஸ்ல வந்து நாங்க சிட்டியில இறங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ல வந்து போவாங்க.
ஆக்சுவலாக அந்த ப்ரொஃபஸர் அந்த லாக்ல என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவரோட அந்த ஒரு யூனிவர்சிட்டியில் அவரோட ரூமில் வந்து நான் ஆராய்ச்சி பண்ண திங்ஸ்லாம் இருக்குது, அதை போய் அழிச்சிருங்க அப்படிங்கிறத அவர் வந்து அந்த லாக்ல சொல்லியிருப்பாரு. ஏன்னா வேற யாரும் இதை வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம மீனா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மெடலின் பாட்டிக்கிட்டையும் கைரா கிட்டையும் நான் போயிட்டு அந்த திங்ஸ் எல்லாமே டிஸ்ட்ராய் பண்ணிடுறேன், நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா மட்டும் அந்த யூனிவர்சிட்டிக்கு போவாங்க. போய் பார்த்தா அங்க மிகப்பெரிய ஷாக் இருக்கு. என்ன ஷாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கதான் அந்த கிரீச்சர்ஸ் உண்மையிலேயே என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கிரீச்சரும் நம்ம மனிதர்களும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஏன்ஷியன்ட் காலத்துல ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒன்னா அப்படின்னா மனிதர்களும் அந்த கிரீச்சரும் கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கிற அளவுக்கு ரொம்பவே க்ளோஸா இருந்திருக்காங்க. அப்படி மனிதர்களுக்கும் அந்த கிரீச்சருக்கும் பிறந்த குழந்தைங்களால வந்து பாத்தீங்கன்னா சன்லைட்லயும் இருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அந்த டைம்ல சொல்லியிருப்பாங்க. அதெல்லாமே பார்த்துக்கிட்டு திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்த்தா அந்த டெஸ்க் மேலே ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே நம்ம ஹீரோயினோட மூஞ்சே மாறிடும். அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு கைராவை பார்க்கலான்னு சொல்லிட்டு கைராவோட வீட்டுக்கு போகிறாங்க. கைராவோட வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது எல்லாமே வந்து உண்மைதான் அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த ஃபோட்டோவை காட்டி சொல்கிறாங்க, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நம்ம அந்த மெடலின் பாட்டி. என்னடா இதில் மெடலின் பாட்டி தானே இருந்தா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெடலின் பாட்டி கூட இருக்கிறது அந்த ப்ரொஃபஸர். கடைசியாக தான் நமக்கு தெரிய வருது அந்த ப்ரொஃபஸரோட மனைவி தான் அந்த மெடலின் பாட்டி. ஆனால் அதில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மெடலின் பாட்டி இறந்து ரொம்ப வருஷம் ஆயிருக்கும். நம்ம ப்ரொஃபஸர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, அவங்களுடைய ஒய்ஃபை பிரிஞ்சு இருக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த கிரீச்சரால மனிதர்களோட உருவத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு கிரீச்சரை பிடிச்சி வச்சேன்னு சொன்னார் இல்லையா, அந்த பிடிச்சி வச்ச கிரீச்சரா தான் வந்து இந்த மெடலின் பாட்டி வந்து மாறி இருப்பாங்க. ஸோ இதுதான் மிகப்பெரிய ட்விஸ்டா இருக்கு அப்படின்னு பார்த்தா, அடுத்தது இன்னொரு ஒரு ட்விஸ்ட். இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தது கைரா கிட்ட அப்படிங்கிறதா நம்ம மீனா வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ நீ எங்களோட ரகசியத்தை எல்லாமே கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் வரும் பாருங்க. அப்போ வந்து கைரா வந்து அந்த கிரீச்சரா மாறி நம்ம ஹீரோயினா போட்டி புரட்டி எடுப்பாங்க. அப்போ பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து நம்ம கைரா வந்துருவா. கைரா வந்ததுக்கு அப்புறமா அந்த கிரீச்சர் கைராவை அடிச்சு போட்டு நம்ம ஹீரோயினை வந்து பொழந்துகிட்டு இருக்கோம். அப்ப நம்ம ஹீரோயின் கடைசியா என்ன சொல்லுவான்னா, நீங்க எல்லாமே வாட்சர்ஸ், மனிதர்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருப்பீங்க, மனிதர்களை விட நீங்க வந்து ஒரு தேவதை, மனிதர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணுமே தவிர நீங்க இந்த மாதிரி எல்லாமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லும்போது அந்த வாட்சர் என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்குள்ள இருந்த அந்த ஒரு நல்ல கிரீச்சரை வந்து எழுப்பி விட்டுற மாதிரி அந்த கிரீச்சர் வந்து என்ன வந்து நீ புதுப்பிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ரெக்க எல்லாமே வந்து அந்த கிரீச்சர் போயிட்டு அந்த மாடியில வந்து உக்காந்து பார்த்துட்டு அது கிளம்பிடும். ஸோ இந்த படத்திலிருந்து நமக்கு என்ன அந்த இடத்துல சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரீச்சர் வந்து ரொம்ப வருஷமா மனிதர்கள் கூடயே இருந்து மனிதர்கள் கூடயே வந்து வளர்ந்ததுனால அந்த மனிதர்கள் சூரிய வெளிச்சத்துல எல்லாமே அதால வந்து போக முடியும் அப்படிங்கிறத அந்த மெடலின் பாட்டி வழியா நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா வந்து நம்ம ஹீரோயினும் அவங்க அக்காவும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு பறவை வந்து அவங்களுடைய ஜன்னலுக்கு வெளியே வந்து பார்க்கும். வெளியே பார்த்தா ஒரு சின்ன பொண்ணோட உருவத்திலிருந்து அந்த வாட்சர் நம்ம ஹீரோயினை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். கடைசியா நம்ம ஹீரோயினுக்கு அந்த கிரீச்சர் வந்து வாட்சரா இருக்கு. Thank you so much for watching. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.